ஹாய் மகா, ஃபங்க்ஷனுக்கு கிராண்டாக சுடிதார் எடுக்கலான்னு கருங்கல்ல இருக்க
வேல்யூ சில்க் ஷாப்புக்கு தாங்க வந்திருக்கோம்.
லேடிஸ்க்கு எக்கச்சக்க வெரைட்டியில் டாப்ஸ் இருக்குங்க. ஃபங்க்ஷனுக்கு வேர் பண்ணுற மாதிரி கிராண்டாக இருக்கக்கூடிய டாப்ஸும் டெய்லி வேர் பண்ணக்கூடிய normal tops, jeans, leggings, T-shirt, inner அப்படின்னு ஏகப்பட்ட ஐட்டம் வச்சுருக்காங்க. சில்க் சாரி எல்லாம் இவங்ககிட்ட சூப்பராக இருக்குங்க. அதுவும் ஜூன் 1ல இருந்து ஆஃபர் போடுறாங்க.
3 பட்டு சாரி வெறும் 999 தாங்க.
ஜென்ஸுக்குமே ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குங்க. T-shirt, formal pant, jeans pant, branded shirts, coat, veshti, trouser அப்படின்னு எல்லா கலெக்ஷனுமே இவங்ககிட்ட இருக்குங்க.
இவங்க கிட்ட ட்ரெஸ் எல்லாம் ரொம்பவே கம்மியான விலையிலேயே கிடைக்குதுங்க. டாப்ஸ் எல்லாம் 89லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
குழந்தைகளுக்கான ஷர்ட்டு, டிஷர்ட்டு, பேண்ட்டு, shoes இந்த மாதிரிப்பட்ட கலெக்ஷனும் இவங்ககிட்ட இருக்குது. கேர்ள்ஸுக்கு ரொம்ப பிடிச்சதே ஹேண்ட்பேக்ஸ் தான். இவங்ககிட்ட ஏகப்பட்ட மாடலில் ஹேண்ட்பேக்ஸ் இருக்குது. அப்புறம் ஃபேன்சி ஐட்டம், டாய்ஸ்ன்னு ஏகப்பட்ட கலெக்ஷன் வச்சுருக்காங்க இவங்க. எல்லாமே ஒரே இடத்துல வாங்கலாம். கருங்கல் மக்களே, இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்களும் சீக்கிரமாக
நம்ம வேல்யூ சில்கை விசிட் பண்ணுங்க.